பெர்முடா முக்கோணம் என்பது வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலின் ஒரு பகுதியாகும். தோராயமாக இது அமெரிக்காவின் தென்கிழக்கு கடற்கரை, பெர்முடா மற்றும் கிரேட்டர் ஆண்டிலஸ் தீவுகள், கியூபா, ஹிஸ்பானியோலா, ஜமைக்கா மற்றும் புவேர்ட்டோ ரிக்கோ ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது. பெர்முடா முக்கோணத்தின் சரியான எல்லைகள் உலகளவில் ஒப்புக்கொள்ளப்படவில்லை. மொத்த பரப்பளவு தோராயமாக 3,09,900 முதல் 30,000 சதுர கிலோமீட்டர்கள் வரை இருக்கும். அனைத்து தோராயங்களின்படி இந்த பகுதி தெளிவற்ற முக்கோண வடிவத்தை கொண்டுள்ளது. பெர்முடா முக்கோணம் எந்த உலக வரைபடத்திலும் தோன்றவில்லை. மேலும் அமெரிக்க புவியியல் பெயர்கள் வாரியம் பெர்முடா முக்கோணத்தை அட்லாண்டிக் பெருங்கடலின் அதிகாரப்பூர்வ பிராந்தியமாக அங்கீகரிக்கவில்லை. பெர்முடா முக்கோணம் என்ற சொற்றொடர் 1964 வரை பயன்பாட்டுக்கு வரவில்லை. இந்த சொற்றொடரை பயன்படுத்தினார். பெர்முடா முக்கோணம் மிகவும் பிரபலமாக இருந்த போதிலும் அங்கு காணாமல் போதல் நிகழ்வுகள் அதிகமாக இல்லை. அட்லாண்டிக் பெருங்கடலின் வேறு எந்த பகுதியையும் விட பெர்முடா முக்கோணத்தில் காணாமல் போதல்கள் அதிக அளவில் நிகழ்வதில்லை. இந்த பகுதியில் குறைந்தது 2 சம்பவங்கள் அமெரிக்க இராணுவ கப்பல்கள் சம்பந்தப்பட்டவை. மார்ச் 1918 பிரேசிலில் இருந்து மேரிலாந்தின் பால்டிமோர் செல்லும் வழியில் USS Cyclops என்ற கோலியர் கப்பல் பெர்முடா முக்கோணத்திற்குள் காணாமல் போனது. அது காணாமல் போனதற்கான எந்த விளக்கமும் வழங்கப்படவில்லை. மேலும் எந்த சிதைவுகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சுமார் 27 ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்க லெப்டினன்ட் சார்லஸ் கரோல் டெய்லரின் கீழ் குண்டுவீச்சு விமானங்களின் ஒரு படை ஒட்டுமொத்தமாக விமானம் 18 என்று அழைக்கப்படுகிறது. சைக்ளோப்ஸ் சம்பவத்தைப் போலவே எந்த விளக்கமும் வழங்கப்படவில்லை மற்றும் சிதைவுகளும் கண்டுபிடிக்கப்படவில்லை. சார்லஸ் பெர்லிட்ஸ் தனது அதிகம் விற்பனையான புத்தகமான தி Bermuda Triangle 294 இல் பெர்முடா முக்கோணத்தின் புராண கதையை பிரபலப்படுத்தினார். இந்த புத்தகத்தில் அட்லாண்டிஸின் கட்டுக்கதை தொலைந்து போன தீவு காணாமல் போனதில் ஈடுபட்டதாக பெர்லிட்ஸ் கூறினார். 2013ஆம் ஆண்டில் உலகின் கப்பல் போக்குவரத்துக்கு மிகவும் ஆபத்தான 10 நீர்நிலைகளில் ஒன்றல்ல என்று கண்டறிந்தது. பெர்முடா முக்கோணம் கடல் மற்றும் வான்வழி என இரண்டு வழிகளிலும் தினசரி அதிக போக்குவரத்தை கொண்டுள்ளது. பெர்முடா முக்கோணம் உலகின் மிகவும் அதிகமாக பயணிக்கும் கப்பல் பாதைகளில் ஒன்றாகும். அகோனிக் கோடு சில நேரங்களில் பெர்முடா முக்கோணத்தின் வழியாக செல்கிறது. இதில் 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியும் அடங்கும். அகோனிக் கோடு என்பது பூமியின் மேற்பரப்பில் உண்மையான வடக்கு மற்றும் காந்த வடக்கு ஆகியவை இணையும் ஒரு இடமாகும்.